நேற்று என்னோட வீட்டில் அக்ஷய திருதிக்கு சிம்பிளாக நான் வந்து பூஜை பண்ணினேன். அதோட விளாக் தான் இது. காலையிலேயே போயிட்டு என் ஹஸ்பண்ட்டை ஏதாவது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்படியா வாங்கணுமான்னு கேட்டார். நம்மக்கிட்ட இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு சின்ன ஆசை கேட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஆள் 100 ரூபாய் கையில் கொடுத்து, இந்த கல்லுப்பு வாங்கி வீட்டில் வை, வேறு எதுவும் வாங்க தேவையில்ல, யாரும் சொல்லலை நகை வாங்க சொல்லின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டார். அப்புறம் நான் அதை போய் 100 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு கல் உப்பு, மஞ்சள், அப்புறம் வெல்லம், இது மூணுமே வாங்கிட்டு வந்து அப்புறம் நான் மகாலட்சுமி அம்மனுக்கு வந்து வெத்தலை பாக்கு, பூவு, பழம், சிம்பிளாக வந்து பால் பாயசம் தான். ரொம்ப அது வந்து அந்த ஐதீகமாக பால் பாயசம் வைக்கணும்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலை பார்த்தேன், ஒரு சேனலை. அதனால் நான் வந்து சிம்பிளாக பால் பாயசம் செஞ்சேன். இந்த ப்ராடக்ட் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவும் அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து 110 ரூபா தான். அப்புறம் நான் கிச்சனில் தான் நேற்று வந்து நான் சாமி கும்பிட்டேனே, எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அடுத்தடுத்து நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் விலாகில் போடுறேன், இல்லைன்னா லாங் வீடியோ ஷேர் பண்ணுறேன். பாய்.